கீழே இந்த வியூ எப்படி இருக்குன்னு பாருங்க.
அங்கிள் எங்க தூக்கி போட்டுக்கிறாரு
ரொம்ப அழகான ஒரு இடம். ரொம்ப ரொம்ப மனசுக்கு நிம்மதியா நிறைவா இருந்துச்சு நாங்க இந்த கோயில் வந்து பார்த்தது. இங்க சேராவும் பரணியும் பபுள்ஸ் வாங்கிட்டு அதை வச்சு விட்டுட்டு வராங்க. அதுல அந்த ஃபேன் ஓடுறத வந்து என்ஜாய் பண்றாங்க. இந்த காத்துல காத்துல எப்படி அழகா ஃபேன் சுத்துது பாருங்க.
அழுதுருது.
ஆமா, இப்போ வந்து இவ்வளவு நேரத்துக்கு இதை வாங்கி தரலன்ட்டு ரெண்டு பேருக்கும் அப்படியே ஓவர் ஃப்ளோ ஆயிடுச்சு.
என்னங்க என்னங்க
நடந்து தான் போகணும்.
ரோடெல்லாம் அவங்க ரோடு மட்டும் எத்தனை வருஷம் ஆனா வந்து பாரு எவ்வளவு நல்லா.
அதான்
ஏய், சூரியன் பாரு, கண்ணு
சூரியன் சூரியனே இந்த ஆமா, கேமராலே தெரியுது சூரியன் நல்லா.
கண்ணை கூசாம பார்க்கலாம். கண்ணு கூசல பாக்க. மாலை நேரம்.
எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
குரங்கு பாரு.
குட்டி குரங்கு, அம்மா குரங்கு உக்காந்துட்டு
இங்க பாருங்க எவ்வளவு குரங்கு அழகா உட்காந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வண்டி ஸ்பீடா போறது.
காடுகள், பனை மரங்கள்,
ரொம்ப சின்ன ரோடா இருக்கு. இந்த ஒரு வண்டி கிராஸ் பண்றது.
வீடுகள், காலேஜ் அதெல்லாம்.
இதெல்லாம் காலேஜா? பெருசா தெரியுது காலேஜா? ஓ, நாமக்கல் மாவட்டம் எப்படி இருக்கிறது?
வீடு.
நம்ம காலேஜ் தெரியுதாங்கம்மா?
வீடு.
பிரேமா.
வாடகை.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. மலை அழகா தெரியுது பாருங்க.
ரெண்டு வீடுமே
அர்த்தநாரீஸ்வரர் கோயில்ல இருந்து வியூ வந்து அவ்வளவு அழகா இருக்கு
வாக்கிங் போவான் ஏறி.
நல்லா இருக்கு நடந்தோம்னா.
பாக்குறதுக்கு.
அத சுகருக்கு வாக்கிங் போவான்.
எது இந்த மலை மேலயா?
5 கிலோமீட்டர்.
முக்கி முக்கி மலையை ஏறுறதுக்காட்டி முடிஞ்சு போயிடும்.
ரோட்ல வரவங்களும் இருக்கிறாங்கடா.
ஆ,
மேல படிக்கட்டு ஏற முடியும். நானும் படிக்கட்டுல ஏறி இருக்கிறேன். இப்ப என்ன ஏறல.
எங்க அம்மா சொன்னது படிக்கட்டு படிக்கட்டு வழியானா அந்த வடக்கு வாசல் வழியா வரணும். படிக்கட்டு வழியா வர்றவங்க இந்த மாதிரி வண்டியில போறவங்க மேற்கு வாசல்ல போய் ஏறிடலாம்.
நல்லா படிக்கட்டு ஏறி ஏறி மண்டபம் அங்கங்க ரெஸ்ட் எடுத்துக்கோ.
ஆ,
நல்லாதான் இருக்கும்.
அதுதான் அது அற்புதமா இருக்கு அந்த கோவிலு. பழமை புதுமை ரெண்டும் மிக்ஸ் பண்ணி இருக்கு இப்போ.
குடஞ்சிக்கிறாங்க பாருங்க, மலையை செதுக்கிறாங்க.
குரங்கு
பாதை அமைக்கிறதுக்கே இந்த மலையை செதுக்கி செதுக்கி குரங்கு வழியில பிளாக் பண்ணுது. போகுது ரோட கிராஸ் பண்ணி பாருங்க. இந்த பாருங்க எவ்வளவு பேர் இருக்காங்க பாருங்க, லைனா உட்காந்துருக்காங்க.
மலைய இதால செதுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் கொக்கிங்களா.
அந்த சைடுல எதுவும் கீழே யாரும் விழுந்துடக்கூடாது.
இப்பதான் 3 கம்பம் அந்த வேலி கம்பம்
கம்பி வேலி கட்டியிருக்காங்க.
போடுறாங்க.
நம்ம இறங்கி போறோம், கிட்ட வந்துட்டோம், கீழே இறங்க போறோம். பஸ்லாம் கூட போகுது இந்த வழியா.
பஸ் விடுறாங்க.
Private bus.
கோயில் பஸ்.
ஓ! கோயிலுக்கே பஸ் வச்சிருக்காங்களா?
கோயில் பஸ் தான் கோயில். காசா காசு 10 ரூபா, 20 ரூபான்னு நினைக்கிறேன்.
ஆ, ஆ, ஆ.
அதெல்லாம் தாங்கம்மா வருமானம்.
ஆமா, அதான் வருமானம்.
அதெல்லாம் தான் எங்களுக்கு சம்பளம்.
<laughs> ஆமா. அததான் சொல்றாங்க. திருக்கோயில்ல வரக்கூடிய உண்டியல் பணத்துல தான் நாங்க சம்பளம் வாங்குறோம்.
ம். இப்ப வேற ஏதோ இல்லாதவங்களுக்கு பரியாகிற.
அதுதான் அந்த குடுப்பனை இருக்குல்ல.
அதனாலதான் பொறுமை.
எல்லா சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லுவாங்க. சிவனுடைய காச நாங்க சாப்பிடணும்னு எங்க தலையில எழுதியிருக்கு இல்லையா?
அனுமதியோட
ஆமா. நாங்கலாம் லைசென்ஸ் வாங்குன ஆமா.
திருடல திருடல.
லைசென்ஸ் வாங்குன சிவன் கிட்ட வேலை செய்யக்கூடிய
தொண்டு செய்யறோம், வேலை செய்யறோம், தொண்டு செய்யறோம்.
தொண்டு செய்து தொண்டு தொண்டு ஊழியர்கள்.
ஊழியர்கள் நாங்க. ஆமா. ஆமா. அதனால தான் குறைஞ்ச சம்பளத்துக்கு கூட நிறைவா மன நிம்மதியோட வேலை செய்றோம். என்ன சொல்றீங்கக்கா?
உண்மைதான்.
குரு சக்தி திருமண மண்டபம்.
அதனால இங்க யாரும் நொந்துக்க மாட்டாங்க.
ஆ இந்த கல்லூரி.
பண விஷயத்துக்கு சரி, நம்மளும் கேட்பாங்க, கேட்கறவங்க இருக்காங்க.
ஆ,
நானும் கேட்பேன், மற்றவங்களும் கேட்பாங்க தான்.
ஆ.
ஆனா அதையும் தாண்டி வெளில போறதுக்கு நேரம்
கண்டிப்பா, கண்டிப்பா. ரொம்ப அற்புதமான ஒரு பயணமா இந்த திருச்செங்கோடு பயணம் எனக்கு இருந்துச்சு. இது ஒரு நிறைவான எங்க எங்க குடும்பத்தோட எல்லாரும் வந்திருந்தோம். அதனால ஒரு ரொம்ப சந்தோஷமான
கண்ணுல பண்ண போது
வீட்டுக்கு போய் பண்ணிக்கலாம்னா கேட்கலாம்.
ஹாப்பி மூமெண்ட்.
நடக்காதுமா அது. பெரியவன் சின்ன பையன் கம்முன்னு இருக்கும்.
பாய். சரி லதர், உங்களுடைய வியூவர்ஸ்க்கு என்ன சொல்றீங்க?
ரொம்ப ஜாலியா இருந்துச்சுன்னு சொல்றேன்.
இந்த பயணம் உங்களுக்கு ஜாலியா இருந்துச்சா? என்ஜாய் பண்ணீங்களா? ஓகே.
நான் அப்பா கிட்ட கெஞ்சி கூத்தாட இருந்துதான் ஜாலியா.
அப்பா கிட்ட கெஞ்சி கூத்தாடுனியா? என்ன கூத்தாடுன நீ?
அவங்க அவங்க கஷ்டம் அவங்க அவங்களுக்கு தெரியும். நீ நாளைக்கு சம்பாதிச்சு உன் பிள்ளைக்கு நீ வாங்கி கொடு.
ஆ. ஆமா. நீ உன் பிள்ளைக்கு வாங்கி கொடுக்கும்பொழுது அதுக்கு தேவையானது தான் வாங்கி தருவ. இந்த மாதிரி இப்ப வெளியில எல்லாம் கை நீட்டக்கூடாது சேரலதர் பரணிதர். நீ உள்ளேயே காத்து நல்லா வருது. நீ உள்ளேயே வையேன்.
காத்து உள்ளே வைப்பாங்க.
இந்த பாரு, உள்ளேயே உன் ஃபேன் சுத்துது பாரு, அழகா சுத்துது பாரு.
நான் அந்த சைடு வந்து
என்ஜாய் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. இப்போ நாங்க திருச்செங்கோட்டுல இருந்து கீழே இறங்கி வந்துட்டோம். நாங்க மலையில இருந்து சாமியை பார்த்துட்டு கீழே இறங்கி வந்துட்டு இருக்கிறோம்.
110 ரூபா தான் 15 ரூபா.
பரணிதர், சேரலாதர் ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஹாய் சொல்லு. 4 பேர் உனக்கு உன்னை பார்த்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு எல்லாம் ஹாய் சொல்லு.
இன்னும் 10 பேர் பார்க்கணும்.
இன்னும் 10 பேர் 20 பேர் உள்ள பார்த்துருக்கோம்.
காருக்குள்ள வந்து பபிள்ஸ் விட்டுட்டு இருக்காங்க நம்ம பரணிதர்.
டிசைனா இருக்கிறதுக்கு.
கீழே எல்லாம் சிந்துதுப்பா. ஆன்ட்டியோட சாரி எல்லாம் சிந்துது.
இங்க போலாம், பரவாயில்ல.
கண்ணுல
வீட்டுல போய்
கீழே போயிட்டு வீட்டுல போயிட்டு
படுதுடாடே.
பண்ணிக்கலாம்.
விடலாம். வீட்டுல போயிட்டு பபிள்ஸ் விடலாம்.
வீட்டுல போய் ஊத்திருச்சுன்னா தீந்து போயிடும்.
வேடிக்கை பார்த்துட்டு வாங்க.
அவ்வளவுதான். இங்க பாரு, நம்ம இந்த சமயத்துல எல்லாம் இந்த மக்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க,
இதை இன்னொரு
ஆ
இந்த ஊர் எப்படி இருக்கு அப்படின்னு அழகா வேடிக்கை பார்த்துட்டு வரணும்.
உங்க அப்பா சொல்லிட்டு வந்துக்கிறாரு.
அதுக்குதான் வெளியூருக்குலாம் வர்றது, சரியா?
இதை வச்சு பண்ணலாம்லப்பா.
இங்க நீ என்ன பாக்குற, என்ன பண்ண, நீ வந்து உங்க மிஸ் கிட்ட வந்து சொல்லணும், நான் திருச்செங்கோடு போனேன், அங்க இதெல்லாம் பார்த்தேன்.
ஜாலி பண்ணலாம் சொல்லிட்டாரு.
உங்க மிஸ் கேட்பாங்கல்ல, அப்ப நீ என்ன பார்த்தேன்னு ஏதாவது ஐடென்டிஃபை பண்ணி வச்சுக்கணும்.
திருச்செங்கோட இங்கிலீஷ் என்ன சொல்லுவாங்க?
திருச்செங்கோடு தான் சொல்லுவாங்க.
டயர்
திருச்செங்கோடு, திருச்செங்கோடு சொல்லுவாங்களா?
இங்கிலீஷ்ல வந்து
திருச்செங்கோடு சொல்லுவாங்க.
ஆ,
TIRUCHENGODE
இங்கிலீஷ்ல சொல்றாரு.
திருச்செங்கோடு அதான் கேக்குறான் அவன்.
இங்கிலீஷ்ல
கோடுன்னு சொல்லுவாங்களா, கோடு அப்படி சொல்லுவாங்களான்னு கேக்குறான்.
GOD
கோடு, திருச்செங்கோடு அப்படி சொல்லுவாங்களாம்.
திருச்செங்கோடு ஈரோடு.
திருச்செங்கோடு தான் கேட்டேன், திருச்செங்கோடு இல்ல.
திருச்செங்கோடு சொன்னா தமிழ், திருச்செங்கோடு அப்படின்னு சொன்னா இங்கிலீஷ்.
தம்பம் தம்மம் பட்டியா?
ஓகேவா?
தம்மம் பட்டி.
தம்மம்பட்டி.
மஞ்சுமல் பாய்.
இங்க நிறைய முஸ்லிம்ஸ் இருக்காங்களாக்கா?
ஆ இருக்கும்.
நாம் முஸ்லீம் தான் நிறைய பாரு.
ஓகே, இன்றைக்கு ஒரு சிறப்பான பயணம். நாங்க இதோட எங்களுடைய லைவை முடிச்சுக்கிறோம். உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த திருச்செங்கோட்டு மலை மேல இருந்து கீழே வர்ற அந்த பகுதி எப்படி இருக்குன்னு காமிக்கிறதுக்காக தான் இந்த லைவ் போட்டோம். Bye guys.
மீண்டும் சந்திப்போம். பாய் பாய்.
பாத்தீங்களா, பெரிய அரசியல் தலைவராக ஆக போறாரு, அதனால மீண்டும் சந்திப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
உரைய முடிச்சுக்கிறார்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி அனைவருக்கும்.
பாய் பாய்.
பாய்.
எல்லாருக்கும் பாய் பாய்.
தானே நேரா வீட்டுக்கு தானே?
போயிடலாம்.
ஆமா, அப்புறம்
பால் வாங்கி நம்மளே காசு போட்டுக்கலாமா?
ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் எழுதி சாப்பிட்டு.
டீ போட்டுக்கலாம்க்கா.